Welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு தொடர் கனமழை காரணமாக நாலு மாவட்டத்தில் நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து நான்கு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட் வந்து மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஏதாவது ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் முன்கூட்டியே பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பதற்கான அந்த அதிகாரம் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியருக்கு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாளைய தினம் நான்கு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரி விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் என்பது வந்து பார்த்திங்கன்னா மிக அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அதனால் முன்கூட்டியே பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் நலனை கருத்தில் கொண்டு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. ஸோ அதன் அடிப்படையில் லிஸ்ட்டில் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் இருக்குன்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். தமிழகத்தில் இரண்டு மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் இன்று ஓரிரு இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய மழையும், நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதியில் கன முதல் மிக கனமழையும், திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடைத்திருக்கிறது. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் நமக்கு நீலகிரி, கோவை மாவட்டத்தில் மலைப்பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. அதனால் இந்த இரண்டு மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் ஊடக தளங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி அப்டேட் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. Thank you.